திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். அடியேன் உங்கள் அன்பு நண்பன் சென்னை ஆலப்பாக்கம் ஜோதிடர் மற்றும் பூசகர் சிவதாசன் பேசுகின்றேன். இன்றைய தினம் பஞ்சமுக வாத்தியம் என்னும் தலைப்பை பற்றி சிந்திக்க இருக்கிறோம். சிவபெருமானுக்குரிய வாத்தியங்களில் ஒன்று பஞ்சமுக வாத்தியம் ஆகும். இதனை குடமுழா எனவும் கூறுவர். இது அகன்ற பானை போன்ற உருண்டையான வடிவமும் அதன் மேற்பரப்பில் படத்தில் காண்பது போல் ஐந்து முகங்களையும் கொண்டதாக அமைந்துள்ளது. இதனை பஞ்சாசன முரசு என வடமொழியில் வழங்குவர். இதன் ஐந்து முகங்களும் சிவபெருமானின் ஐந்து முகங்களை குறிக்கின்றது என்பர். சிவசந்நிதியில் பாணாசுரன் என்பவர் இடையறாது பஞ்சமுக வாத்தியத்தை வாசித்துக் கொண்டிருக்கிறார் என்பர். குடமுழா வாசிக்கும் நந்திகணத்தை சார்ந்த ஒருவரே மாணிக்கவாசகராக அவதரித்தார் என்பர். இதை குறிக்கும் வகையில் திருநாவுக்கரசு நாயனார் குடமுழா நந்தீசனை வாசகனாக கொண்டார் என்று தமது தேவாரத்துள் அருளிச் செய்துள்ளார். திருத்திணை நகர் முதலான சிவாலயங்கள் பலவற்றில் உள்ள நடராசர் திருவடிவில் வலப்புறம் ஐந்து முக இசைக்கருவியை இசைக்கும் பாணனை காணலாம். புராணங்களில் சிவபெருமான் திரிபுரங்களை எரித்த பின் அந்த நகரில் வாழ்ந்த மூன்று அசுரர்களில் இருவரை வாயிற்காவலராகவும் ஒருவனை குடமுழா முழங்கும் ஓனாகவும் கொண்டார். அதாவது குடமுழா வாசிக்கும் கணமாகவும் கொண்டார் என்று புராணங்கள் கூறுகின்றன. திருவாரூர் கோயிலில் பஞ்சமுக வாத்தியம் ஒன்றுள்ளது. இதனை ஆகம முறைப்படி தியாகராசர் சந்நிதியில் வாசிக்கின்றனர். இங்குள்ள இப்பஞ்சமுக வாத்தியம் பெரியதும் அமைப்பானதும் ஸ்வரசப்தமுள்ளதும் ஆகும். இதன் முகங்களில் ஒன்றை பாம்பு சுற்றினார் போல அமைந்துள்ளது. மற்ற நான்கு முகங்களில் ஒன்றில் தாமரைப்பூ அடையாளமும், இரண்டாவதில் ஸ்வஸ்திக் அடையாளமும், மற்றைய அவை அடையாளம் இல்லாமலும் உள்ளன. நடுவில் உள்ள முகம் பெரியதாகவும் மான் தோலால் கட்டப்பட்டதாகவும் உள்ளது. இதனை வாசிப்பவர்கள் இவ்வாத்தியத்தின் ஒவ்வொரு முகத்திலும் தனித்தனியாக அடிக்கும் பொழுது 7 முறையும், ஐந்தினையும் சேர்த்து அடிக்கும் பொழுது முகத்திற்கு ஒன்றாக 5 முறை அடிக்கப்படும். இவ்வாத்தியம் சதாசிவமூர்த்தியின் 5 திருமுகங்களில் இருந்து வந்தது என்றும் சிவனின் நடன காலத்தில் நந்தீஸ்வரர் இதனை வாசிப்பார் என்றும் கூறப்படுகிறது. பூலோகத்தில் நந்தி வம்சத்தவர்களாகிய பாரசைவர்கள் இதனை இசைக்கின்றனர் என்று பஞ்சமுகவாத்திய லட்சணம் என்ற வடமொழி நூல் கூறுகின்றது. நூலில் பாரசைவர்களின் உற்பத்தியும் அவர்கள் மேற்கொள்ள வேண்டிய தீட்சை முறைகளையும் பஞ்சமுகவாத்தியத்தை வாசிப்பதால் உண்டாகும் பயனும் விரிவாக கூறப்பட்டுள்ளன. இதை போன்று வாத்தியம் ஒன்று திருத்துறைப்பூண்டி ஆலயத்திலும் உள்ளது. என்ன அன்பர்களே, இன்றைய தினம் பஞ்சமுக வாத்தியத்தை பற்றி தெரிந்து கொண்டீர்களா? எல்லாம் வல்ல சிவப்பரம்பொருளின் திருவருளாலே வாழ்வில் எல்லாவித வளங்களையும் நலங்களையும் பெற்று இன்புற்று வாழ்க பல்லாண்டு. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.